வணக்கம். அவை பிறந்த இடத்தை பாராமல் போற்றப்படும் பொருட்களை பாருங்கள். நல்ல மனிதரும் அப்படியே. சேற்றில் பூப்பது செந்தாமரை, மண்ணில் கிடைப்பது தங்கம். மானின் முடியாலானது அரசர்க்கு வீசும் சாமரம். பசுவின் மடியிலிருந்து கிடைப்பது பால். தேனீக்களின் எச்சில் தேன். பட்டுப்புழுக்களை கொன்று கிடைப்பது பட்டு. பசுவின் பித்தப்பையில் சுரக்கும் திரவம் கோரோசனை. புனுகும் சவ்வாதும் ஒரு வகை பூனையின் உடலிலிருந்து கிடைக்கும் வாசனை திரவியங்கள். நெருப்பு கற்களை உரசினாலும் கிடைக்கும், காட்டில் தீயாகவும் பிறக்கும். இவையெல்லாம் மக்களால் போற்றி வணங்கப்படும் பொருட்கள். யாரும் இவை தாழ்ந்த இடத்திலிருந்து கிடைப்பவை என்று ஒருபோதும் இகழ்ந்து ஒதுக்குவதில்லை. அதுபோல நல்லவர்கள் குடிசையில் பிறந்தாலும் மாளிகையில் பிறந்தாலும், ஏழைக்கு பிறந்தாலும் பணக்காரனுக்கு பிறந்தாலும், தாழ்ந்த குலத்தில் பிறந்தாலும் உயர்குலத்தில் பிறந்தாலும் நல்லவர்களே. அவர்கள் அவர்களது பிறப்பை பாராமல் எல்லோரோடும் கொண்டாடப்படுவார்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவன் சொன்னதையே நீதி வெண்பாவும் அழகுறச் சொல்கிறது. தாமரை பொன் முத்து சவரம் கோரோசனை பால் பூமருதேன் பட்டு புனுகு சவ்வாது ஆமலன் மற்ற எங்கே பிறந்தாலும் என் எல்லாரே நல்லோர்கள் எங்கே பிறந்தாலும் என். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.